Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டு நம்ம வந்து திருவண்ணாமலை வந்து பைக்லேயே வந்து போயிருந்தோம். ஸோ பொங்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்கல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை போயிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து எங்கள் ஊருக்கு போனோம். ஸோ அதுக்கும் பஸ்ஸு கிடைக்குமா அப்படின்னு தெரிலன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா வண்டியிலே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து போயிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு two fifty to two seventy kilometres வந்து இருக்கும். இந்த வீடியோவில் வந்து எங்கள் ஊர் விலாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நாங்கள் வந்து ஒசூர் தாண்டி வந்துட்டோம். ஒசூர் தாண்டி ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு ஒரு கடையில் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா ஆல்ரெடி டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஷாப் இருக்குமானும் தெரியல. சரி, இங்கே ஒரு ஷாப் இருந்துச்சு, சரி அங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ரைஸும் முட்டையும் இருந்துச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து பிரியாணி ரைஸ் ரொம்ப காரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து அதை சாப்பிடல. அவள் வந்து ரெண்டு முட்டை மட்டும் சாப்பிட்டா. சரி, அதை சாப்பிட்டுட்டு வேறு எங்கேயாச்சும் பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு கொஞ்சம் கிருஷ்ணகிரிக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பேங்க். அங்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பிளேஸு. ரொம்ப பெரிய பெட்ரோல் பேங்க் அங்கே. ஸோ அங்கே ஒரு பிரேக் எடுத்தோம். அங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பாவும் தூங்கிட்டு இருந்தா. ஸோ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புனோம். இங்கேயும் கொஞ்சம் வீடியோஸ் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது இந்த பிளேஸ். ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. இங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இருந்தது. ஸோ நம்ம வந்து அங்கே ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணியும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே பிரேக் எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி தாண்டினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு பிரேக் எடுத்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா காஃபி, டீ, பாப்பாவுக்கு பால் எல்லாமே குடிச்சிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு தெரியாமல் நான் வந்து அவளோட டெடி வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பாப்பா டெடியை பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டா. செம்ம ஜாலியாக இருந்தா. அந்த டெடியை கையில் வச்சுட்டே வந்து பார்த்திங்கன்னா அவள் கொஞ்சம் கூட தூங்கவே இல்லை. திருவண்ணாமலை கொஞ்சம் கிட்ட வரும்போது தான் தூங்குனா. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை வந்து ரீச் ஆகிட்டோம். திருவண்ணாமலை வந்து ரீச் ஆகிட்டு அங்கே வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு நைட்டு வீட்டுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு eleven thirty eleven forty five இருக்கும். ஸோ அந்த இருட்டில் பைக் ஓட்டிகிட்டு நாங்கள் மட்டும் தான் வந்தோம். கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. பட் எப்படியோ வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ டெடியை பார்த்ததில் பாப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணா. ஏன்னா இங்கே யாரும் இல்லை. ஸோ அதனால் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெடியும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ டெடி வந்ததுலேருந்து மேடம் ரொம்ப ஜாலியாகிட்டாங்க. லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வீட்டுக்கு ரீச் ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தூங்கவே இல்லை. அவ்வளோ ஆக்டிவாக இருந்தா. எனக்கு வந்து பயங்கர டயர்டு, என் ஹஸ்பண்டுக்கும் டயர்டு. ஸோ நாங்கள் ஏஞ்சி போமா மார்னிங் அப்படின்னே தெரியல. ஸோ மார்னிங் உங்களை பார்க்குறேன். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு time eight thirty nine o'clock இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஸோ நாங்கள் போயிட்டு ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டேன், ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு. ஸோ இதுக்கப்புறம் தான் வீட்டில் என்ன பண்ணுறது என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதுதான் வேலை. நைட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்துட்டு ரொம்பவே வந்து டஸ்ட்டாக இருந்தது.
வீடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதெல்லாம் அதுக்கப்புறம் நான் க்ளீன் பண்ணணும். ஸோ கொஞ்சம் சாமானெல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த ஓவரால் கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாள் கழித்து தான் போனோம். நாங்கள் ஊருக்கு வந்தே வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ மந்த் கிட்ட ஆகுது. அதாவது August two thousand twenty four கிட்ட நாங்கள் போயிட்டு வந்தோம் லாஸ்ட்டாக. அதோடு நாங்கள் வந்து ஜனவரி இந்த பொங்கலுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ சூழ்நிலை வந்து ஊருக்கே போக முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த கிச்சன் டாப் ஏரியா வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வீடெல்லாமே மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குளிக்கணும். ஸோ வீடு இப்படி தான் இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து மாடிக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே எதனா க்ளீன் பண்ணுறதுக்கு ஐட்டம் இருக்கான்னு பார்த்து எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம இங்கே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஓரளவுக்கு எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சு தொடச்சாச்சு. ஸோ தொடச்சிட்டு டஸ்ட் எல்லாமே நாங்கள் வந்து அடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாமான் இருக்குது, அதை மட்டும் கழுவணும். தண்ணி வந்துச்சு, தண்ணி பிடிச்சோம். ஸோ தண்ணி பிடிச்சிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். வீடு தொடச்சிருக்கேன், கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு. ஸோ அதுக்குள்ளே வந்து வேறு என்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணணும். ஸோ பூஜை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். பாப்பாவை வந்து கொஞ்சம் தூங்க வச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து பாப்பாவை வந்து தூங்க வச்சுருக்கேன். பாப்பாவும் தூங்கிட்டுருக்கான். ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம மாடிக்கு போயிட்டு என்னெல்லாம் இருக்குது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுமா அப்படின்னு பார்த்துட்டு வரலான்னு போனோம். ஸோ பாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு ஸோ மாடி வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இப்போது வந்து இந்த ரூம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். நான் வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா காமிக்கிறேன், அப்படி இல்லைனா இல்லை. ஏன்னா நிறையா க்ளீனிங் ஒர்க் இருக்குது, நிறையா வேலை இருக்குது. இந்த இந்த பக்கம் மாடிக்கு இந்தாண்ட பக்கம் பார்த்தா இப்படி தான் இருக்கும். ஸோ சுற்றி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த முள்ளு செடி அந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஊருக்கு வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு அந்த இடம் எல்லாமே. நாங்கள் வந்த அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்துடுச்சு. இங்கே மழை வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். அந்த கிளைமேட்டை பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி வந்து மழை டைமில் வந்து வரும். நிறைய பூச்சி இருந்துச்சு. பட் இப்போ பகல் டைமில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு வந்து அந்த அளவுக்கு எந்த பூச்சியும் எங்களுக்கு தெரியல. பட் நைட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பூச்சி வரும். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த பூச்சி. நாங்கள் வீடு ஓப்பன் பண்ணதுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சி வந்து உள்ளே வந்து செத்து கிடந்தது. ஸோ எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் பெருக்கிட்டு டஸ்டெல்லாம் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் படுத்து தூங்கினோம். அப்பயும் வந்து எங்களுக்கு தூக்கமே வரல. ஸோ அந்தளவுக்கு டஸ்ட்டு வந்து இருந்துச்சு. ஸோ கீழே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு எதுவும் செய்யலை. நாங்கள் வந்து மிச்சரு, அப்புறம் பிஸ்கெட்டு, ப்ரெட்டு, ஜாமு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கொடுத்தேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பால், பிஸ்கெட் அதெல்லாம் கொடுத்தேன். ஸோ அவ்வளோ சாப்பிட்டா. ஸோ நாங்களும் காஃபி எல்லாம் குடிச்சிட்டோம். ஸோ குடிச்சிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ குளிச்சுட்டு நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். நம்ம வந்து இப்போ வந்து வெளியில் போக போகிறோம். ஸோ வெளியில் போகிறோம் அப்படின்றதுனால நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இப்போ கிளம்ப போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அந்த ஜன்னல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிச்சன் பாருங்கள், எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஹாலும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் ஹாலில் தான் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். இப்போது நாங்கள் அவலூர்பேட்டைக்கு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு பெயிண்ட் வந்து வாங்கணுமா இருந்துச்சு. ஜன்னலுக்கெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஊருக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ரிட்டன் எப்போ வருவோம்னு தெரியாது. பட் அந்த ரிட்டன் வர்றதுக்குள்ளே ஊரில் வந்து கண்டிப்பாக மழை அந்த மாதிரி வரும். ஸோ வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூச்சிங்கள்லாம் வந்து உள்ளே வரும். ஸோ அந்த பூச்சிங்கள்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஸோ பெயிண்ட் அடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலுங்களுக்கு மட்டும் நம்ம கீழே இருக்கிற ஜன்னலுங்களுக்கு மட்டும் பெயிண்டெல்லாம் அடித்தாச்சு. ஸோ பாப்பாவும் ரெடி ஆகிட்டா. ஸோ பாப்பாவும் ரெடி ஆகிட்டு ஒரே டான்ஸ் தான் அவளுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். பெயிண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து அரிசி இல்லை, ஸோ அரிசி பருப்பு கொஞ்சமாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் டூ வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு வரும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.